வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டர்ன் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து ராக்கும் சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டர்ன் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. இதுக்கான காரணம் என்ன, அதாவது ராக் வந்து சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டர்ன் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம குரூப், அதாவது நம்ம வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வச்சுருக்கோம். அந்த குரூப்பில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ரெஸ்லிங்கை பற்றி ரிலேட்டான எல்லா விஷயமும் அதில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது அந்த வாட்ஸ்அப் லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்மந்தமே இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ சம்மர் ஸ்லாமுக்கு ராக்கு ரிட்டர்ன் வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ ராக் வந்து ஒரு மூவி எடுத்துக்கிட்டு இருக்கார். அதாவது த மேஷிங் மிஷின் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூவி எடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த மூவி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுடைய ராக் வந்து ஷூட்டிங்லாம் இதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கார். அதாவது அவர் எடுத்துக்கிட்டு இருந்த த மேஷின் மிஷின் அப்படிங்கிற அந்த மூவி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதனால இப்போ என்ன ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சும்மா இருக்காமல் ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. அதாவது அந்த மூவியோட ஷெட்யூல் தான் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, இப்போ வந்து இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது சம்மர் ஸ்லாமுக்கு. அப்போ வந்து கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ், அதாவது ரோமன் ரெயின்ஸு வராரா இல்லையோ, அப்போ வந்து ராக்கு கண்டிப்பாக சம்மர் ஸ்லாமுக்கு வந்துடுவார். சம்மர் ஸ்லாமுக்கு வந்து அதாவது சோலோவுக்கு உதவுவார், சோலோவுக்கு உதவி சோலோ வந்து நியூ சாம்பியன் ஆக்குவார் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ்லாம் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. இதுதான் இப்போ இன்டர்நெட்டில் ரொம்பவும் பயங்கரமாக போயிட்டுருக்கு. சரி, ராக்கு ரிட்டன் வராரு, ராக்கு ரிட்டன் வராரு அப்படின்ட்டு. அப்போ ராக்கு ஒரு வேளை சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டன் வந்துட்டார் அப்படின்னா, அப்போ வந்து ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வரமாட்டாரா அப்படின்னு கேட்டால், அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய. அதாவது கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னு கேட்டால், அதாவது சம்மர் ஸ்லாமில் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் மேட்சையும் சோலோவோட மேட்ச்சு மெயின் ஈவெண்ட்டாக வச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனை கொண்டுட்டு வர்றதுக்கு தான். ஏன்னா அந்த ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனுக்காக தான் அதாவது ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமாக ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ வந்து ராக்கை கொண்டு வந்து ரிட்டன் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஐடியாவுமே கிடையாது டபுள்டபிள்யூக்கு. ஏன்னா இப்போ ராக் வந்து இப்போ சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டன் வந்துட்டார் அப்படின்னா, அதுக்கப்புறம் நடக்க போகிற எந்த பேப்பரையும் சரி ஒரு பெரிய பேப்பரையோ கிடையாது. அதுக்கப்புறம் டேரெக்டாக க்ரௌன் ஜோல் தான். க்ரௌன் ஜோலுக்கு அடுத்து நடக்க போகிற ஒரு பெரிய பேப்பர் என்னன்னா ராயல் ரம்பிள். இதுக்காக சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டன் வந்துட்டாருன்னா சும்மா தான் நம்மளுடைய ராக்கை வச்சிருக்கணும். அதனால் இப்போ ராக்கை வந்து டபுள்டபிள்யூக்கு ரிட்டன் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஏன்னா இப்போ டபுள்டபிள்யூ ஒரிஜினல் பிளான் என்னன்னு கேட்டால், அதாவது கோடி ரோட்ஸ் மேட்ச்சில் வந்து, அதாவது கோடி ரோட்ஸ் சோலோவோட மேட்ச்சில் ரோமன் ரெயின்ஸை ரிட்டர்ன் கொண்டுட்டு வந்து நம்மளுடைய சோலோவுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு ஃபியூடை கொண்டுட்டு போய் அதாவது சர்வை சீரீஸில் வந்து bold blood line versus new blood line மேட்சை நடத்தணும் அப்படின்னா ஒரிஜினல் பிளானே. அதை விட்டுட்டு ராக்கை வந்து சம்மர் ஸ்லாமுக்கு டபுள்டபிள்யூ ரிட்டர்ன் கொண்டுட்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டால், அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். என்னை பொறுத்த வரைக்கும் சம்மர் ஸ்லாமுக்கு வந்து ராக் ரிட்டர்ன் வர்றது அப்படிங்கிறது பாசிபிள் அற்றது தான். ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டன் வர்றது பாசிபிள் தான். ஆனால் ராக்கு வந்து ரிட்டன் வருவாரா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான் நானே சொல்லுவேன். ஏன்னா ஸ்டோரி லைன் பார்த்தா கண்டிப்பாக ராக்கு வந்து இப்போ WWEக்கு வரணும் அப்படிங்கிற எந்த ஒரு சூழ்நிலையுமே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் நடக்க போகிற எந்த பேப்பரையும் பெரிய பேப்பரையும் கிடையாது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனுக்காக தான் இப்போ பயங்கரமாக ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராக்கோட ரிட்டனுக்காகலாம் கிடையாது. அதேமாதிரி ஜிம்மியோட ரிட்டனுக்கு, வேறு எந்த ஒரு ரிட்டனுக்காமே ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்து இருக்கல. அதாவது ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்து இருக்கிற ஒரே ரிட்டன் எதுன்னு கேட்டால் அதாவது ரோமன் ரெயின்ஸோட ரிட்டன். ஏன்னா ஒன்றுத்துக்குமே உதவாத அந்த ஒரு மேட்சை போய் அது மெயின் ஈவெண்ட்டாக வச்சுருக்காங்க அப்படின்னா ஃபேன்ஸு, அதாவது ஃபேன்ஸுக்கே தெரிஞ்சிடும், அதாவது இது ஒரு ஒர்த்தான மேட்சே கிடையாது, இந்த மேட்சை கொண்டு வந்து எதுக்கடா சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்ட்டாக வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனுக்காக தான். ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் வரணும், ரிட்டன் வந்து ஒரு பயங்கரமான ஒரு மூமெண்ட்டை கொடுக்கணும். அது வந்து ரியூனியன், ஓல்டு பிளட்லைன் வந்து ரியூனியன் ஆகணும், ரியூனியன் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு மேட்சஸ் நடக்கணும். அதுதான் ஃபேன்ஸும் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ராக்கோட ரிட்டர்ன்லாம் இங்கே யாருமே எதிர்பார்க்கலை. ராக்கு வந்து இப்போ ரிட்டன் வந்தாலும் சரி எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா இப்போ ஸ்டோரை, அதாவது இப்போ போகிற ஸ்டோரி லைன் பார்த்தா அப்படின்னா, அதாவது சோலோவுக்கும் ரோமனுக்கும் தான் ஒரு ஃபீடை கொண்டுட்டு போய் தான் சர்வைவர் சீரீஸில் ஒரு மேட்ச் நடக்க போது அது ஒரு பயங்கரமான ஒரு மேட்சாக இருக்கும். அந்த மேட்ச்சில் தான் நம்மளுடைய ராக்கை கொண்டுட்டு வரணும். அதாவது சோலோவோட ஒரு மிகப்பெரிய ஒரு பாஸ் யாருன்னு கேட்டால் அது ராக்கு. அப்படி கொண்டுட்டு வந்து தான் ராக்குக்கும் ரோமனுக்குமான ஒரு ஃபீடாக க்ரியேட் பண்ணி தான் ரெசல்மேனியா 41 மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டு பண்ணியிருக்காங்க. அதை விட்டுட்டு இப்போ வந்து ரோமன் ரெயின்ஸோட ரிட்டன் கிடைக்காது, அதாவது ராக்கோட ரிட்டன் தான் கிடைக்கும் அப்படின்னா, ஏன்னா இதில் வந்து எந்த ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. ஏன்னா இப்போ திடீர்னு இப்போ ரோமன் ரெயின்ஸ் வரலப்பா, ரோமன் ரெயின்ஸ் வரல, இப்போ ராக்கு மட்டும் ரிட்டன் வந்துட்டார் அப்படின்னா அங்கே எந்த ஒரு மேட்சுக்கான ஒரு ஹைப்னஸுமே க்ரியேட் பண்ணவே முடியாது. இப்போ திடீர்னு ராக்கு வந்துட்டார் அப்படின்னா அதை அவர் ராக்கை கொண்டுட்டு வந்து வச்சு எந்த மேட்சுக்கான ஒரு ஹைப்னஸ் ஏற்றுவீங்க நீங்கள் சொல்லுங்கள்? ஏன்னா ஏற்றவும் முடியாது. ஆனால் அது வந்து ஒரு தப்பான ஒரு டிசிஷனாக மாறிடும். ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் வராரு அப்படின்னா அதுதான் ஒரு கரெக்டான ஒரு டிசிஷன். அது வந்தால் மட்டும்தான் அந்த மேட்சுக்கான ஒரு பில்டு கிடைக்கும். அதேமாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெண்ட் கிடைக்கும். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்னஸ் கிடைக்கும். நீங்கள் டக்குன்னு ராக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா ராக்கை கொண்டுட்டு ராக்கு இப்போ சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டன் வந்துட்டார் அப்படின்னா ராக்கை கொண்டுட்டு போய் எந்த மேட்ச்சில் நீங்கள் ஆட் பண்ணுவீங்க சொல்லுங்கள்? இல்லை திடீர்னு இப்போ நடக்க, அதாவது சம்மர் ஸ்லாமோட மெயின் இவெண்ட்டாக நடக்க போகிறான், சோலோக்கும் கோடிக்கும் நடக்க போகிறான். அந்த மேட்ச்சில் போய் நம்மளுடைய ராக்கை கொண்டு போய் நம்ம சோலோக்கு உதவி பண்ணி சோலோ இது நியூ அன்டிஸ்பியூட்டட் WWE champion ஆக்குவீங்களா? அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃபேன்ஸ் ஏற்றுக்கவும் மாட்டானுங்க. ஏன்னா சோலோ வந்து ஒரு மிட்கார்ட் டிவிஷனை கூட அதில் கூட அந்த ஒரு டாக் இந்தியா சாம்பியனை கூட அவன் சோலோ என்ன வின் பண்ணலாம். அவனை கொண்டுட்டு போய் ஒரு வேர்ல்டு சாம்பியனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுத்து இந்திரா ராசா நீ வச்சுக்கடா அப்படின்னு சொன்னால் ஃபேன்ஸை ஏற்றுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் 2 வருஷம், அதாவது 2 ராயல் ரம்பிளாக நம்மளுடைய கோடி வின் பண்ணி 2 தாட்டி ரோமன் ரெயின்ஸ் கூட மோதி கஷ்டப்பட்டு தான் அந்த சாம்பியனாக அவன் வின் பண்ணியிருக்கான். வின் பண்ணி டக்குன்னு இவன்ட்டெல்லாம் சோலோட்டெல்லாம் தூக்கி கொடுப்பானுங்களான்னு கேட்டால் அதுவும் தூக்கி கொடுக்க மாட்டானுங்க. அப்படி கொடுத்துட்டாலும் ஃபேன்ஸ்லாம் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அதனால் இந்த மேட்சுக்கு வந்து ராக்கு ரிட்டன் வர்றதை விட ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வரதான் ஒரு கரெக்டான ஒரு டிசிஷன். ஆனால் ஏன்னா ராக் வந்து ரிட்டன் வருவார் அப்படின்னு ஒரு பொருளை கிளப்பி விட்ருக்காங்க ஃபேன்ஸு. அது எதனால அப்படின்னு கேட்டால், இப்போ எடுத்துக்கிட்டு இருந்த நம்மளுடைய ராக்கோட அந்த ஒரு மூவி வந்து முடிஞ்சிருச்சு. இந்த மேஷிங் மிஷின் அப்படிங்கிற அந்த மூவியோட ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. அதனால இப்போ இன்டர்நெட்டில் நம்மளுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. சரி, ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனை தொடர்ந்து ராக்கு ரிட்டன் வராரு அப்படின்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ராக்கு வந்து சம்மர் ஸ்லாம்க்குலாம் ரிட்டன் வருவாரா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அப்படி ராக்கு ரிட்டன் வர்றாரு அப்படின்னு எத்தனை பேர் சொல்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இல்லை நண்பா, அதாவது ராக் வந்து சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டன் வருவார் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ராக்கு வந்து ரிட்டன் வர்றதுங்கிறது பாசிபிள் இல்லை. ஆனால் ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வர்றது அதிகமான பாசிபிள் இருக்குது. ஆனால் இப்போ WWE அதிகமாக டீஸ் பண்ணுறது எதனால் அப்படின்னு கேட்டால் ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனாக தான். சம்மர் ஸ்லாமுக்கு ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை ராக்கு ரிட்டன் வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை சம்மர் ஸ்லாமுக்கு ரெண்டு பேருமே ரிட்டன் வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் சொல்லுங்கள் நண்பா.